என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உனக்கு பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி நடந்த விஷயங்களுக்கெல்லாமும் இந்த அம்மா எப்பொழுதும் உடனிருந்து உனக்கு நல்ல தீர்வினை கொடுத்து வந்திருக்கின்றேன். இப்பொழுது நான் உனக்கு தரப்போகின்ற இந்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு சந்தோஷமாக இருக்கப் போகின்றது. இன்று பௌர்ணமி நாள் அல்லவா? இந்த நாளின் இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த பொருட்களுள் ஏதாவது ஒரு பொருளை நீ வாங்கி கொண்டு வந்து விடு. அதனை உன்னுடைய பூஜை அறையில் நீ சேர்த்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்துவிடும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பேரதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் என் குழந்தை மனதளவில் தான் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த எண்ணங்களை எல்லாம் ஈடேற்றக்கூடிய ஒரு விஷயம் இந்த நாளில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் சர்வ நிச்சயமாக அது என்னென்று நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்ற பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய நல்ல விஷயங்களும் அடங்கி இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது இந்த மாற்றங்களை எல்லாம் உனக்குள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே அன்போடும் அரவணைப்போடும் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் இங்கு அத்தனையையும் மாற்றி அமைக்க முடியும். நீ நினைத்தால் இங்கு அத்தனை விஷயங்களையும் உன்னுடையதாக்க முடியும். எல்லாவற்றையுமே கடந்து இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய சந்தோஷத்தை என்னவென்று முதலில் அனுபவிக்க வேண்டும். என் பிள்ளையே, நம்முடைய சந்தோஷத்தை வேறு யாராலும் நமக்கு கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்கவும் யாருக்கு விருப்பமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக நீதான் மீட்டெடுக்க வேண்டும். எந்த நேரத்திலும் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை சரியென புரிந்து கொண்டு எப்பொழுதும் அதனை என்னவென்று நீ உணர்ந்து கொண்டால் போதும். நான் தருவதை நிச்சயமாக உனக்கு சரியானதாக கொடுத்து விடுவேன்.
உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்றும் எப்பொழுதும் உன்னை சேர்ந்து வருவதற்கு இந்த தாயானவள் காரணமாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு திருப்பத்தை உனக்கு ஏற்படுத்த வேண்டும் என்றால் நல்ல நாளில் சில நல்ல விஷயங்கள் உன்னுடைய பூஜை அறையில் தெய்வங்களின் மனதை குளிர் வைக்கும் விதமாக நடக்க வேண்டும். தெய்வம் உன்னை மனதார ஆசீர்வதித்தால் மட்டும்தான் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளையே, நீ மனதார எதற்குமே தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளவும், என்ன நடந்தாலும் அதை வேண்டாம் என்றால் விட்டுவிடவும் நீ எப்பொழுதுமே உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். என் குழந்தையே, கண்ணீருக்கும் கவலைக்கும் இடம் கொடுக்காதே. ஒரு நல்ல நாள் இருக்கும் பொழுது அந்த நாளில் நீ வேண்டும் என்றே ஒரு பொழுதும் கண்ணீர் சிந்தி விடாதே. சுற்றி பல சோதனைகள் நடக்கலாம், சுற்றி பல சூழ்ச்சிகள் நடக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் நீ மட்டும் துவண்டு போய்விடாதே. என் பிள்ளையே, நீ நினைத்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால், நீ நினைத்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனதாக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் அடுத்தவர்களின் சூழ்ச்சிக்குள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அடுத்தவர்கள் எண்ணிய எண்ணங்களுக்கெல்லாம் ஒரு பொழுதும் நீ உயிர் கொடுக்க கூடாது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதை நடத்திட எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ அவ்வப்பொழுது பெற்றுக்கொண்டிருந்தாலே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். இனிமேல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாலே போதும். ஒரு பொருளை நீ இன்று வாங்கிவிட வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய நன்மை உனக்கு கிடைக்கப் போகிறதல்லவா? அதை உணர்ந்து நீ பெற்றுக்கொண்டாயானால் இனி என்ன நடந்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கும். எண்ணற்ற திருப்பங்களை நீ சரியான தருணத்தில் பெற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடு இரு. இந்த நல்ல நாளில் உன் இல்லத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும்.
யாரேனும் உன்னிடத்தில் வந்து சாப்பாடு வேண்டும் என்றோ பசி என்றோ நின்றாலோ ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு நீ உணவை கொண்டு சேர்க்க வேண்டும். யாரும் இந்த நாளில் உன்னிடத்தில் வந்து உணவு கேட்கிறார்கள் என்றால், குறிப்பாக பௌர்ணமி நாளில், அது உன் குலதெய்வம் உன்னுடைய பாவத்தை குறைப்பதற்காக உனக்கு கொடுக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு என்பதனை புரிந்து கொள். பாவம் அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கு இதுபோன்று நீ புண்ணியத்தை தேடி அந்த பாவத்தை கரைக்க வேண்டும் என்பதற்காக உன் குலதெய்வம் உனக்கு செய்கின்ற விஷயங்கள்தான் என்பதனை புரிந்து கொண்டு தெய்வம் கொடுக்கின்ற சோதனையை தோற்றுவிடாமல் யார் உன்னிடத்தில் வந்து உதவி கேட்டாலும் அந்த உதவியை அவர்களுக்கு நீ சரியாக செய்து கொடுத்து உனக்கான தேவைகளை நீ எப்பொழுதும் நிறைவேற்றி கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் தாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் தனக்கு நடக்க வேண்டும் என்பதில் எந்த அளவிற்கு நீ கவனமாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்லதை நடத்த உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இனி வரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் உன்னுடையதாக்க எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் இது போன்ற பதிவுகள் உன் கண்களுக்கும் உன் செவிகளுக்கும் தென்படும். என் பிள்ளையே, உன் செவி குளிர நான் சொல்கின்ற வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் என்றும் நீ நினைத்தது போல இந்த மாற்றங்கள் உன்னை வாழ வைக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கை கொண்ட ஒருவருக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக உச்சபட்ச சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பாக இந்த வராகி என் மீது நம்பிக்கை கொண்ட ஒருவருக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுத்தே தீரும். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று நீ நினைத்தாயோ, எந்த இடத்தில் நமக்கானது எதுவும் இல்லை என்று நீ எண்ணினாயோ, அந்த இடத்தில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட தொடங்குவாய். உன்னுடைய வெற்றியை நீ பெறத் தொடங்குவாய். உன்னோடு இருந்து இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியென நீ பெற்றுக்கொள்வாய். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ உன் மன மகிழ்ச்சியை மீட்டெடுக்க வேண்டும். வாழ்க்கை தருவது அத்தனையும் உனக்கு சோதிக்க அல்ல, உனக்கான சாதனைகளை புரிவதற்கு என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த சாதனைகள் உன் வாழ்க்கையில் நடக்க நடக்க நீ அடுத்த அடுத்த வெற்றிகளை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருப்பாய் என்பதனை மறந்து விடாதே.
நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுதுதான் இது உன் கண்களில் படும் என்று நான் சொல்கிறேன் என்றால், இன்று இந்த பௌர்ணமி நாளில் உனக்கு விடியலிலேயே உன் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து விட்டது. இந்த விடியலிலேயே உன்னுடைய குலதெய்வம் உனக்கு நல்ல நம்பிக்கையை கொடுத்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இன்று நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் உனக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் இருந்து என்ன கொடுத்தாலும் உனக்கு தெரியும் அல்லவா, ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் அது அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்று. அப்பேற்பட்ட அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் போல நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, பௌர்ணமி நாள் நில ஒளியின் வெளிச்சம் உன் வாழ்க்கையின் வெண்மை நிறம் என்று உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வர வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது உன் இல்லத்திற்கு நீ வாங்கி வருகின்ற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அது வெண்மை நிறத்தில் இருக்கும் பட்சத்தில் உனக்குள் நேர்மறையான சிந்தனையை உருவாக்கி கொடுக்கும். இந்த சிந்தனையோடு நீ எந்த செயலை செய்தாலும் அதுவும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நல்ல மாற்றங்கள் உனக்கு நல்ல திருப்பங்களை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால், என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளும் உனக்கான உச்சகட்ட சந்தோஷத்தை என்றும் உனக்கே உனக்கானதாக பெற்று கொடுக்கும். அதுபோல இன்று நீ உன் இல்லத்திற்கு வாங்கி வர வேண்டிய பொருட்களானது வெண்மை நிறத்திலான சர்க்கரை, கற்பூரம், கல் உப்பு, இது போன்று வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வரலாம். பச்சரிசி அம்மா சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்றில்லை. தெய்வங்களுக்கு உகந்த பொருட்கள் வெண்மை நிறத்தில் கிடைக்கும் பொழுது அதனை என் குழந்தை இன்று உன் இல்லத்திற்குள் எப்படியாவது கொண்டு வந்துவிடு. நிச்சயமாக நன்மைகள் உனக்கு கிடைக்கும். வெண்மை நிறத்திலான டைமண்ட் கற்கண்டை நீ இன்று வாங்கி வைக்கலாம். இவையெல்லாம் உனக்கு கோடான கோடி புண்ணியங்களை கொடுக்கும்.
இன்று தெய்வத்தின் அருளை பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய நீ நிச்சயமாக இன்று நான் சொன்ன பொருட்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடு. உனக்கு நல்லதே நடக்கும். எக்காரணம் கொண்டும் எதையும் நினைத்து என் பிள்ளை மனதிற்குள் சந்தேகம் கொள்ளாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது அது சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் சொன்ன விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நன்மைகள் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ கண்கூடாக காண்பாய். இவை எல்லாவற்றையும் நீ தெளிவாக உணர்வாய். மனநிறைவு என்பது உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையும் உன்னுடைய உச்சகட்ட மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றையாவது இன்று உன் பூஜை அறையில் கொஞ்சம் வாங்கி வைத்து தெய்வத்தை வணங்கிவிட்டு அதன் பிறகு நாளைய விடியலில் நீ பயன்படுத்தி கொள்ளலாம். என் பிள்ளையே, செய்கின்ற நேரம் இது உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். செய்கின்ற நேரம் இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயத்தை உன் வசமாக்கி கொடுக்கும். என்றும் எதற்கும் கலங்கி விடாதே. நீ வேண்டிய ஆசைப்பட்ட அத்தனையையும் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். இதை செய்யும் பொழுதே உனக்குள் ஒரு நம்பிக்கை ஊற்றெடுக்கும். அந்த நம்பிக்கை உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். தாயின் அன்பும் என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த பௌர்ணமி நாளில் இன்று உன்னோடு பேசிய இந்த தாய்க்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? நான் அந்த அளவிற்கு உனக்கு நல்ல விஷயத்தை சொல்லி இருக்கின்றேன். வெண்மை நிறத்திலான பொருள், தெய்வத்திற்கு உகந்த பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, இன்று உன் இல்லத்திற்கு அதை நீ கொண்டு வந்துவிடு. நிச்சயமாக உன் இல்லத்திற்குள்ளேயே நீ எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக நடக்கும். நீ நினைத்திட முடியாத அளவிற்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளையும் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.